இஸ்ரேல் படை ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். ஹமாஸ் சொல்வது உண்மையா? காசாவின் தெற்கு பகுதி நகரமான ரஃபாவிற்குள் கடல் வழியாக ஊடுருவ முயன்ற இஸ்ரேல் சிறப்பு பிரிவு மீது தாக்குதல் நடத்தி விரட்டியடித்துள்ளதாக ஹமாஸ் கூறியுள்ளது. வான்படையின் உதவி இருந்தும் தங்களது தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் இஸ்ரேல் குழு வெடிமருந்துகளை கீழே போட்டுவிட்டு கடலில் தப்பி ஓடியதாக ஹமாஸ் கூறியுள்ளது. இந்நிலையில் இது குறித்து விளக்கம் அளித்துள்ள இஸ்ரேல் பாதுகாப்பு படையான ஐடிஎஃப், தங்களது கமாண்டோ வீரர்கள் ஹமாஸ் கடற்படை யூனிட் மீது தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளது. வியாழக்கிழமை இரவு இஸ்ரேல் கடற்படையின் ஷாயிடெட் தேர்ட்டீன் கமாண்டோ யூனிட் இந்த தாக்குதலை நடத்தியதாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலின் போது ஹமாஸ் கடற்படை பயன்படுத்திய கட்டமைப்புகள், சுவர்கள் ஆகியவற்றை தாக்கியதாக தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை முடித்துவிட்டு தங்களது கமாண்டோக்கள் அனைவரும் பத்திரமாக பாசறை திரும்பியதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. முன்னதாக இஸ்ரேலுக்குள் கடல் வழியாக ஊடுருவ முயன்ற ஹமாஸ் ஃப்ராக்மென் படைப்பிரிவு மீது தாக்குதல் நடத்தி முறியடித்ததாக இஸ்ரேல் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. காசா மீது கடல், வான், தரை வழியாக மும்முனை தாக்குதல் விரைவில் நடத்தப்படும் என்று இஸ்ரேல் கூறி வந்தது. ஆனால் வான்வழி தாக்குதல்களை மட்டுமே நடத்தி வருகிறது. தரை வழியாக இரண்டு முறை காசாவிற்குள் நுழைந்து சிறிது நேரத்தில் போக்கு காட்டிவிட்டு இஸ்ரேல் படை வெளியேறிவிட்டது. இதேபோல கடல் வழியாக அவ்வப்போது ஊடுருவ முயன்று பின்னர் திரும்பிச் சென்று வருகிறது. ஹமாஸின் கடல் எல்லை பாதுகாப்பு திறனை மதிப்பீடு செய்வதற்கான யுக்தியாக இது இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.